ஒன்றும் இல்லை. என்ன, த்ரிஷாவை கூட்டு போகாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான். தனி விமானத்தில் த்ரிஷா விஜய் தரப்பே அதை பணம் கொடுத்து சர்வே எடுக்க வச்சு அந்த ரிசல்ட்டை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிசல்ட் எப்படி அவங்க பிரிச்சிருக்காங்க முடியாது, திணறி போயிடுவாங்க. அந்த திணறல் வந்து பெரிய அளவுக்கு பின்னடைவாயிடும் அப்படிங்கிறதுனால தான் விஜய் வந்து எந்த செய்தியாளரையும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் முடிவு செய்து வைத்திருப்பது எதுன்னா,
சினிமாவை பொறுத்த வரைக்கும் விஜயோட டேக் நேமா இருந்தது இளைய தளபதி. அதுக்கப்புறம் தளபதின்னு மாத்துனாங்க.
ம்
அதுக்கு அவர் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லல. இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னை யாரும் இளைய காமராஜர்னு அழைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? யார் அவங்க அவரை வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இளைய காமராஜர் மட்டும் இல்லை, இளைய விஜயகாந்த்னு கூட சொல்லிட்டாங்க. அது இது அந்த கூட்டத்திலே. இதில் இதெல்லாம் வந்து உச்சகட்ட அபத்தம். இப்போ இது இதெல்லாம் இதை தொடர்ச்சியாக வந்து நாலு கூட்டத்தில் இது மாதிரி பேசுனாங்கன்னா விஜய்க்கு கிடைக்கிற அந்த ஐயாயிரம் ஓட்டும் கிடைக்காம போயிடும். ஏன்னா இந்த காமராஜர் ஆகட்டும் அல்லது விஜயகாந்த் ஆகட்டும், இவங்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள், முன்னோடிகள் அவங்க. இவங்களெல்லாம் வந்து நான் பார்த்து வணங்குறேன், இவங்களை என்னோட முன்னோடியாக நான் நினைக்கிறேன்னு சொல்கிறது தான் சரியாக இருக்குமே தவிர அவங்களாவே நான் மாறிட்டேங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் விஜய் நல்ல வேளை அவர் சொல்லியிருக்காரு, என்னை யாரும் இனிமேட்டு அப்படி கூப்பிடாதீங்க, இளைய காமராஜர்னு கூப்பிடாதீங்க, அடுத்த விஜயகாந்த்னு கூப்பிடாதீங்க, நான் நானாவே இருக்கிறேன்னு இருக்காரு. அது ரொம்ப நல்ல விஷயம். அதை அவர் தொடரணும். இல்லை திரும்ப வந்து தேர்தல் மேடை போட்டு அதில் அங்கே இந்த ஆர்வ கோளாறுங்க நிறைய இருக்குது, அதில் அதை தற்கூரின்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்வ கோளாறுங்க வந்து வெவ்வேறு பேரில் இப்படி ஏதாவது வந்து பேச ஆரம்பித்தாங்கன்னா போ ஏதோ இந்த வாட்டி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட போட மாட்டாங்க.
கண்டிப்பா சார். சார், இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இளைஞர்கள் மேலதான் வந்து போக்கஸ்டா இருக்காரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அவரு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கறது, அவங்க ஊக்கப்படுத்துறது இதை எடுத்துக்கலாம். ஆனா அதை தாண்டி கிராமப்புறத்துல இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க, உழைக்கிற வர்க்கத்தினர் இருக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் இன்னும் அவரோட கவனம் திரும்பணுமோ அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எழுது. இதை எப்படி பார்க்க, உண்மைதானோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது.
அதாவது விஜய் அந்த ஒரு கொள்கை அறிவிப்பு மாநாடு ஒன்று நடத்தினார் இல்லையா விக்கிரவாண்டியில். அந்த விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச உடனே, முடிஞ்சு ஒரு வாரம் கூட ஆகல, ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டாங்க. அவங்களே வெளியிட்டது தான். விஜய் தரப்பே அதை பணம் கொடுத்து சர்வே எடுக்க வச்சு அந்த ரிசல்ட்டை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிசல்ட் எப்படி அவங்க பிரிச்சிருக்காங்க, அதாவது பட்டியல் எப்படி போட்டிருக்காங்கன்னா, பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்குமான அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் தலைமுறை ஓட்டு போடுறாங்கல்ல, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ள, அப்புறம் முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயசுக்குள்ள, இந்த மூணு கேட்டகரியை பிரித்து அவங்க மத்தியில் இவங்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து மொத்தமே ஆறு பர்சன்ட் தான் வந்தது. ஆறு பர்சன்ட் கூட வரலன்னு நினைக்கிறேன். பட் அப்போ அப்படி வந்து அவங்க அந்த சர்வேல முடிவை வந்து கொடுத்துருந்தாங்க. அவர் எப்படி பார்க்குறாருன்னா, முதல் தலைமுறை ஓட்டு போடுறான் அவனும், ஆக்டிவாக வாக்கு சாவடிக்கு போய் ஓட்டு போடுறான்னா அவனும் இருந்தால் போதும். இந்த நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறான் பாரு, அவன் தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறாரு.
ஸோ நாற்பது வயசுக்கு மேல யார் நமக்கு சப்போர்ட் பண்றாங்கன்றத கூட தெரிஞ்சிக்க கூடாதுன்றாரு. அவங்கள பட்டியல்லே போடல. நாற்பது வயசுக்கு அப்புறமா இருக்காங்கல்ல, நாற்பது வயசுக்கு அப்புறம் எல்லாம் செத்தா போயிடுறான், ஓட்டு போட அவன் தானே ஓட்டு போடுறான். நாற்பது வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆர்வத்தோட வந்து ஓட்டு போடுறவங்க. அந்த ஆர்வத்தோட ஓட்டு போடுறவங்களுடைய ஆதரவே எனக்கு வேணான்றாரு. ஏன்னா அவங்க இவரை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள பல பேருக்கு இவரை தெரியவும் தெரியாது. அதனால அவங்கள பத்தி எனக்கு அக்கறையே இல்லைன்றார். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யாரு? ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போறான்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர், அவன் எனக்கு வேணாம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அப்பா அம்மா தங்கச்சி அக்கா, இவங்க ஓட்டெல்லாம் வேணும். தாத்தா பாட்டி தேவையில்ல. இந்த மனநிலை விஜய்க்கு இருக்கு. அதனுடைய விளைவு தான் வந்து அவர் மாணவர்களை டார்கெட் பண்றாரு. மாணவர்களோடு இருக்கிற அவரது நண்பர்கள், அந்த இளைஞர் கூட்டம், அவங்கள வந்து டார்கெட் பண்றாரு.
சரி, இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல விஜயோட பிறந்த நாள் வரும்போது, துபாய்ல வந்து பெ- பெரிய பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் கூட, அதாவது தகவல்களா அதெல்லாம் வருது.
ம், ம்.
ஒரு கட்சி தலைவரா வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கொண்டாட்டங்கள், அதுவும் வெளிநாட்டுல அரேஞ்ச் பண்றாங்க அப்படிங்கும்போது இதை எப்படி பாக்குறது? அண்ட் இன்னொரு விஷயம் இது இது தொடர்பா என்னன்னா, இது வந்து துபாய்ல கட்சிக்கு நிதி திரட்டுறதுக்கான ஒரு ஃபங்க்ஷனாவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம், ம்.
அப்படி அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனா இருக்குன்னே வச்சுப்போம். அதுல வெளிப்படைத்தன்மை இருக்குமா அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி.
ம்.
இது தொடர்பான இன்னொரு கேள்வியும் இருக்கு. அதாவது பசங்களை கூப்பிட்டு ஊக்குவிக்கிறாரு, அதாவது சொசைட்டிக்கு தேவையான நிறைய விஷயங்கள்லாம் பண்றாருன்னே வச்சுப்போம்.
ம்.
சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கொண்டாட்டங்கள், அதுவும் வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து அவர் பெருசா செலிப்ரேட் பண்றது அப்படிங்கிறது ஒரு முரணா இருக்கு இல்லையா? சோ சொசைட்டியும் நான் பார்ப்பேன், இதையும் நான் சில் சில் அவுட்டும் பண்ணுவேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு?
அதாவது ஒரு மனித மனம்தான் அது வந்து எல்லா ஆசை பாசங்களுக்கும் உட்பட்டது. அதனால வந்து இந்த மாதிரி கொண்டாட்டங்கள் நடக்கிறதுல தப்பெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்க வேண்டியது இல்லை. ஸோ இந்த மாதிரி கொண்டாட்டங்களை வந்து நம்ம தவறுன்னோ அல்லது அதில் அவர் கலந்துக்க கூடாதுன்னோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன, த்ரிஷாவை கூப்பிட்டு போகாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான். தனி விமானத்தில் த்ரிஷாவை கூப்பிட்டு போய் அதில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வராமல் இருந்தால் போதும். அது அவங்க கட்சிக்கு நல்லது. அதுக்கு சொல்கிறேன். இந்த துபாய் கொண்டாட்டன்றது நானும் அது கேள்விப்பட்டேன். அது நிதி திரட்டுறதுக்கு கூட இருக்கலாம், அதுவும் கூட தப்பு இல்லை. அது நீங்கள் கேட்ட மாதிரி வெளிப்படைத்தன்மையோடு இருந்தால் நல்லா இருக்கும். அவர் இந்த விமர்சனங்களை வந்து தவிர தவிர்க்கலாம் அப்படி வந்ததுன்னா. இல்லைன்னா வந்து தொடர்ச்சியாக வந்து குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒருத்தராக இருக்கும்போது அவர் என்ன செஞ்சாலும் அதை பற்றிய விமர்சன பார்வை இருக்க தான் செய்யும். அதை ஒன்றும் தவிர்க்க முடியாது.
சரி, இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அடிப்படை மட்டத்துல இருந்து நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இப்ப இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே வந்து சின்ன இடத்துல இருந்துதான் வந்து பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்க. நிறைய சவால்களை சந்திச்சிருக்காங்க, நிறைய போராட்டங்கள், அதை சொல்லணும், போராட்டங்கள் எல்லாம் வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. சோ நம்ம விஜய்னு வரும்போது நேராவே வந்து அவரு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
ஆமா.
சோ இந்த மாதிரியான கிரிட்டிக்ஸ் எல்லாம் அவர் எப்படி எதிர்கொள்வாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இப்போ அதனால தான் வந்து அவரால் செய்தியாளர்களை இப்போ வரைக்கும் சந்திக்க முடியல. அவர் வந்து சினிமாவுக்கு அந்த புதுசில் சினிமா பத்திரிகையாளர்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தார். அவங்களுக்கு பிரியாணி எல்லாம் போடுவார். பிரியாணி போடுற மாதிரி ஃபோட்டோ எடுத்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்தார். அவங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வந்து அவங்க பெருசாக ஹார்ஷாக எதுவும் கேட்க மாட்டாங்க. தட்டி தட்டி கொடுத்து தடவி கொடுத்து போயிடுவாங்க. ஆனால் அரசியல் களத்தில் கேள்விங்கிறது அது வேற. ஏன் இந்த சினிமா பத்திரிகையாளர் இப்படின்னா, சினிமா பத்திரிகையாளர் வந்து அவருடைய வளர்ப்பு, பிறந்தது வளர்ந்தது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அவங்க அப்பாவுடைய சாதனைகள் என்ன, அவங்க அப்பா எப்படி இவங்களெல்லாம் ட்ரீட் பண்ணார், அதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு மேலே வந்து கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. பட்டு அரசியல் விமர்சகர்கள் வந்து அப்படி இல்லை. அங்கு வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் வந்து தோட்டா மாதிரி சீறி வரும் கேள்வி. அந்த கேள்வியை வந்து எதிர்கொள்ளவே முடியாது. ஏன்னா ஒரே நேரத்தில் வெவ்வேறு கேள்விகளை நாலு பேர் வரிசையாக கேட்பாங்க. மாறி அது ஒருத்தர் கேட்டு முடிக்கிற வரைக்கும் கூட வெயிட் பண்ண மாட்டாங்க. பதிலே சொல்ல முடியாது, திணறி போயிடுவாங்க. அந்த திணறல் வந்து பெரிய அளவுக்கு பின்னடைவாயிடும். அப்படிங்கிறதுனால தான் விஜய் வந்து எந்த செய்தியாளரையும் இப்போ வரைக்கும் சந்திக்காமல் இருக்கார். ஒரே ஒரு பிரஸ் மீட் வச்சா போதும், விஜயோட முகம் என்னன்னு தெரிஞ்சிரும்னு எல்லாரும் கிண்டல் அடிக்கிற அளவுக்கு விஷயம் போயிட்டு இருக்கு.
சார், ஃபைனலா ஒரு கொஸ்டின். இப்ப நம்ம இவ்வளவு விஷயம் டிவிகே பத்தி பேசியிருக்கோம், இன் அண்ட் அவுட் பேசியிருக்கோம், டிரான்ஸ்பரண்டா பேசியிருக்கோம் நம்ம. சோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இருக்கிற எல்லா, இப்ப நம்ம பேசின மாதிரி மித்த எல்லாத்தையும் உடைச்சிட்டு டிவிகே ஒரு அரசியல்ல புது சக்தியா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்க இந்த தேர்தலில் அவங்க எடுக்க போகிற நிலைப்பாட்டை பொறுத்து. ஒன்று, தனித்து நிற்கிறேன் அப்படின்னு நின்னாங்கன்னா அவங்களோட உண்மையான செல்வாக்கு என்ன, உண்மையான பலம் என்ன, என்ன வாக்கு வங்கி அது வந்து தெரியும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது வந்து அவங்க தனியாக நிற்கணும். இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, என்னால் அவ்வளோ நாள்லாம் வெயிட் பண்ண முடியாது, அடுத்த தேர்தல் வரைக்கும் காத்திருக்கிறதெல்லாம் சான்ஸே கிடையாது, எனக்கு உடனடியாக ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க யார் கூடயாவது கூட்டணி போட்டு பாஜக அதிமுக அவங்களோடெல்லாம் கூட்டணி சேர்ந்து அவர் களத்தில் நின்னாருன்னா அவருக்கு கொடுக்குற அந்த தொகுதிகள் ஒரு முப்பது தொகுதி கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து சில தொகுதிகள் வெல் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நடக்க போகிறது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் முடிவு செய்து வைத்திருப்பது எதுன்னா திமுக தான். ஆளுங்கட்சியாக திமுக தான் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதுதான் நிலைப்பாடு. இப்போ வரைக்கும் வந்து நீங்கள் எங்கே போய் என்ன கேட்டாலும் நீங்கள் ஆயிரம் பிரச்சனைகளை சொல்லுங்க, இந்த அரசின் மீது என்ன குற்றச்சாட்டு வேணா வைங்க, ஆனால் அவங்க ம மனசு ஃபுல்லாக திரும்ப இந்த அரசை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அவங்க ம மனசில் வச்சுருக்காங்க. இதை கலைச்சிட்டு இதுக்கு மாற்றா வந்து இந்த அணி வந்து உக்காரணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கணும். அது நடக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.